மகேஸ்வரி மேம் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் வந்து வரிசை கட்டி நிற்குது. ஆனால் ஆட்சியாளர்கள் எதையுமே கண்டுகொள்ளாமல் இருக்காங்க. என்னதான் செய்கிறாங்க அவங்க?
உமேஷ், நீங்க வந்து அடிப்படையில ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உதயநிதி ஸ்டாலின் என்பவர் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாமானியர் கிடையாது. அவர் திமுக சாம்ராஜ்யத்தினுடைய பட்டத்து இளவரசர். வெகு விரைவாக, அதிலும் குறிப்பாக வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நம்முடைய மக்களவை தேர்தல்கள் முடிவுகள் எல்லாம் வந்த பிறகு அவருக்கு வந்து துணை முதல்வராக பட்டாபிஷேகம் நடப்ப இருப்பதாக கூட பேசப்படுகிறது. ஒருவேளை அப்படி நடந்தாலும் கூட நாம் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனென்று கேட்டால், எனக்கு பிறகு என் குடும்பத்திலிருந்து என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் சொல்லி சில ஆண்டுகளிலேயே அது மாறி நடக்கிறது. அதே போன்று அதை வழிமொழிந்தார்கள். உதயநிதி அவர்களும் என்ன சொன்னாரு, நான் கருணாநிதியினுடைய பேரனாக இருக்கின்ற காரணத்தினால், தளபதியினுடைய மகனாக இருக்கின்ற காரணத்தினாலேயே நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது அர்த்தமல்ல. எனக்கு சீனியர்கள் எல்லாம் இருக்காங்க, மிக கடுமையாக உழைத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள்தான் பதவிக்கு வர வேண்டும் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் சில மாதங்களிலேயே வெள்ளகோயில் சுவாமிநாதன் அவர்களிடமிருந்து இளைஞரணி பதவி பறிக்கப்பட்டு உதயநிதி அவர்கள் அந்த பதவியிலே அமர்த்தப்படுகிறார். ஆக அதன் பிறகு என்ன நடந்தது என்று நாம் அனைவருமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு ஸ்டாலினுக்கு அடுத்த நிலையிலே அவர் வந்து அமர்த்தப்பட்டிருக்கிறார். அதே போன்றுதான் இப்போது சமீபத்திலே கூட இவர்கள் ஆட்சி அமைத்த நேரத்திலே சொன்னார்கள், மகனுக்கு அமைச்சராக நான் அமர்த்த மாட்டேன் என்றெல்லாம் சொன்னார்கள். துர்கா ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தும் கூட முதலமைச்சர் அவர்கள் அதை மறுத்தது போல ஒரு நாடகம் ஆடிவிட்டு வெகு விரைவாக அவர்களுக்கு இளைஞரை அமைச்சராக அவருக்கு பட்டம் சூட்டினார்கள். ஆகவே இப்போது இதுவும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவேதான் நடந்து முடிந்த தேர்தல் காலத்திலே பார்த்தால் அவர்கள் ஏதோ ஒரு மாபெரும் தலைவராக சித்தரித்து அவரை முன்னிறுத்தி தமிழகமெல்லாம் அவரை சுற்றுப்பிரயாணம் செய்ய வைத்து அவர் ஏதோ 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே பொதுக்கூட்டங்கள் பேசியது போல அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
மேம், இப்போ என்ன சந்தேகம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்க 3 ஆண்டு கால ஆட்சி சாதனை ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் இன்றை
ஆனால் எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள், மக்கள் எல்லாம் வேதனையில் இருக்காங்க. இதெல்லாம் ஆட்சியாளர்களோட கண்களுக்கு தெரியலைங்களா?
அது தெரியாதனாலதான் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு சாதனை ஆட்சி அல்ல, இது வேதனை ஆட்சி என்பது ஒரு சாதாரண பாமர மக்களிடம் கேட்டால் தெரியும். என்ன இது சாதனைக்கு இந்த ஆட்சியில என்ன சாதனை செய்திருக்கிறார்கள், அதை இவர்கள் ஏதாவது ஒரு சாதனையை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது அம்மா ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் உலக நாடுகள் எல்லாம் வந்து அன்றைக்கு குளோபல் ரிசெஷன் என்கின்ற அந்த ஒரு மிக மிக கடினமான சூழலை சந்தித்துக் கொண்டிருந்தால், பொருளாதார சிக்கலிலே நாம் அன்றைக்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனா அந்த நிலையிலே இந்திய நாடும் அதே போன்று பார்த்தால் அன்றைக்கு வந்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சி என்பது GDP என்பது 4.2 விழுக்காடாக குன்றி இருந்த நிலையிலே தமிழகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி மட்டும் 8.3 விழுக்காடாக தொடர்ந்து 3 ஆண்டுகள் நாம் வளர்ச்சி பாதையிலே பீடுநடை போட்டு முன்னேறி கொண்டிருந்தோம்.
அதுதான் ஒரு புரட்சி, அதுதான் ஒரு பொருளாதார புரட்சி. அப்படிப்பட்ட வளர்ச்சி. அதே போன்று 5வது பொருளாதார மண்டலமாக இருந்த தமிழகம் 3வது பொருளாதார மண்டலமாக வளர்ந்தது. அதே போன்று நம்ம வேளாண் உற்பத்தியில எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாம் வந்து தொடர்ந்து 5 ஆண்டுகள் கிருஷ்கர்மான் விருதை, அதிகப்படியான வேளாண் உற்பத்திற்காக கிருஷ்கர்மான் விருதை பெற்றோம். அதே போன்று தொழிலிலே மிக பெரும் புரட்சியை செய்திருக்கிறோம்.
மேம், இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க.
65 லட்சம் கோடி.
ஒருவேளை முதலமைச்சரும் அமைச்சர் அவர்களும் இங்கேவே இருந்தா இந்த நீங்கள் சொன்ன துறைகள் எல்லாம் நம்ம முன்னேறிடுவோமா?
அதாவது உமேஷ், இப்போ இவர்கள் வந்து உதயநிதி அவர்கள் லண்டனுக்கு சென்று இருப்பதற்கு 3 காரணங்கள் சொல்லப்படுகிறது.
ம்
ஒன்று, அதாவது இந்த தேர்தல், மக்களவை தேர்தல் முடிவிற்கு பிறகு கட்சியிலும் ஆட்சியிலும் பல்வேறு மாற்றங்களை செய்ய இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அமைச்சரவையிலே மிக பெரும் மாற்றம் வரும் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள்.
ம்
அதற்கு காரணம் பல அமைச்சர்களும் பல மாவட்ட செயலாளர்களும் தேர்தல் காலத்திலே சிறப்பாக பணியாற்றவில்லை. ஆகவே இதிலே மாற்றம் வரும் என்று சொல்லப்படுகிறது. இதிலே உதயநிதிக்கு ஒரு மிக பெரும் ஒரு மேஜர் ரோல் இருக்கிறது.
ம்
அவரது வட்டத்திலே இருப்பவர்கள் இளைஞர்களை அதிகப்படியாக அமைச்சரவையிலே கொண்டு வந்து உதயநிதிக்கு ஆதரவாக கொண்டு வந்து வைத்துவிட்டு, ஏனென்றால் எதிர்காலத்திலே அவர்தான் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு காண்கிறார்.
ம்
ஆகவே அவருக்கு தேவையானவர்களை எல்லாம் அமைச்சரவையிலே புகுத்திவிட்டு மூத்தவர்களை எல்லாம் அங்கிருந்தே அகற்றி கட்சி பணியிலே அமர்த்திவிட வேண்டும் என்று ஒரு திட்டம் நகர்வுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இது வந்து அந்த திமுக வட்டாரத்திலும் தெரிந்திருக்கிறது. ஆகவே மூத்த அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் உதயநிதி வாசல்லே சென்று தவமாய் தவம் இருப்பார்கள், என்னை மாற்றிவிட வேண்டாம், பதவியிலிருந்து அகற்றிவிட வேண்டாம் என்று. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் அவர் உதயநிதி அவர்கள் லண்டனுக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது.
மேம், இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த தண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நடந்துகிட்டு இருக்கு.
இரண்டாவது,
ஆனால் முதலமைச்சரும் சரி அமைச்சரும் அவர் சரி இப்படி சுற்றுலா சென்று இருக்கிறது மக்கள் மீது அவங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அவர் ஆட்சிக்கு வந்ததே மக்களுக்காக ஆட்சிக்கு வரவில்லை.
ம்
எங்க அவங்க குடும்ப நலனுக்காகத்தான், மக்கள் நலனுக்காக ஆட்சி அல்ல.
ம்
புரட்சி தலைவர் சொல்வார், மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்லுவார். தன் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். அது போன்று திமுக ஆட்சியை பொறுத்த மட்டிலும் இந்த குடும்ப ஆட்சியை பொறுத்த மட்டிலும் அவர்களது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். மக்களை பற்றி அவர்களுக்கு எப்போதுமே கவலையே கிடையாது.
ம்
ஆகவேதான் இது போல இன்ப சுற்றுலா அவர்களால் இயல்பாக செல்ல முடிகிறது. நீங்க ஒண்ணும் இல்ல, அரசு முறை பயணமாக அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக துபாய் சென்றாரே முதன் முதலியாக முதலமைச்சர். அப்போது என்ன நடந்தது? குடும்பமாக அப்படியே ஒரு 13 பேராக செல்கிறார்கள்.
ஆனால் முதலமைச்சர் சொல்றாரு இந்த 3 ஆண்டு கால ஆட்சி வந்து சொல்லாட்சி இல்லை செயலாட்சி அப்படின்னு சொல்லியிருக்காருங்களே.
அன்றைக்கு உதயநிதி அவர்கள் செயலாட்சியாக இருந்திருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா?
ம் ம்
இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் இந்த அளவிற்கு வந்திருக்குமா? இது போன்று தண்ணீர் தட்டுப்பாடுகள் வந்திருக்குமா?
ம்
நீங்கள் ஒன்றுமில்லை, நம்முடைய ஆட்சியிலே நாம் வந்து 50 ஆண்டு கால கனவு திட்டமான அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை கொண்டு வந்தோம்.
ம்
அந்த திட்டம் இன்னும் ஒரு 5 இன்னும் 5 விழுக்காடு பணிகள் தான் நிறைவடைய வேண்டியிருக்கிறது. அந்த பணிகளை செய்து முடித்திருக்கலாம் அல்லவா? அதை ஏன் இவர்களால் செய்யவில்லை? இவர்கள் இந்தி கூட்டணி என்று இந்தி கூட்டணிக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இவர் ஏன் கர்நாடகத்திலோ அல்லது நம்முடைய பக்கத்து மாநிலங்களான கேரளத்திலோ ஆந்திரத்திலோ பேசி அங்கிருந்து தண்ணீரை கொண்டு வருவதற்கான வழிவகைகள் ஏன் செய்யக்கூடாது? பாலாறு கூட இன்றைக்கு வறண்டு விடும் போல் இருக்கிறது. இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே எல்லாம் கவனம் செலுத்துவதற்கு அவர் தயாராக இல்லை.
இப்ப இருக்க சூழல்ல வந்து இப்ப இந்த திமுக அரசு எதெல்லாம் மக்களுக்காக செய்ய தவறிடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதையுமே மக்களுக்காக அவர்கள் செய்யவில்லை. அதுதான பிரச்சனையாக இருக்கிறது. மக்கள் இப்போ முழுமையாக அவர்களது வாழ்வாதாரங்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு புறம் பார்த்தால் மக்களின் மீது கடன் சுமை ஏறி இருக்கிறது. அம்மா ஆட்சியிலே 10 ஆண்டு காலத்திலே நாம் 3.5 லட்சம் கோடி தான் கடன் வாங்கி இருந்தோம். அதாவது ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியிலே அது 25 விழுக்காடுக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் 22.5 விழுக்காட்டிற்குள்ளாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு 30 மாதங்களிலே இவர்கள் 3.5 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறார்கள். கடன் பெற்றார்களே, எதையாவது மக்களுக்கு திட்டங்களை தந்திருக்கிறார்களா? கடந்த அம்மா ஆட்சியிலே செய்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதை தவிர இவர்கள் வேறு எதையுமே புதிய திட்டங்களை செய்யவே கிடையாது. அதே ஒரு புறம் அது, இன்னொரு புறம் மக்கள் மீது இன்றைக்கு பார்த்தால் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அதே போன்று குடிநீர் கட்டண உயர்வு, பாதாள சாக்கடை கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு, இன்றைக்கு பதிவு கட்டண உயர்வு, அதே போன்று வழிகாட்டு மதிப்பு கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பால் பொருட்கள் உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, இப்படி அனைத்து வகையிலும் வரிகளை உயர்த்தி இருக்கிறார். இன்னொரு புறம் பார்த்தால் இன்றைக்கு விலைவாசிகளை எல்லாம் விண்ணை மூட்டுகிறது, கட்டுமான பொருள்களின் விலை கண்ணை கட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அவல வாழ்வுதான் இன்றைக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதை பற்றியெல்லாம் வந்து இவர்களுக்கு கவலையே கிடையாது. இன்றைக்கு கோவையிலே பார்த்தால், இன்றைக்கு கோவை என்பது அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொல்வார்கள். பஞ்சாலை நகரம் இன்றைக்கு ஒரு பஞ்சம் விரித்தாடும் நரகமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு மிக கடுமையான மின்கட்டண உயர்வு, சிறு தொழில்கள் எல்லாம் அநேகமாக மூடப்பட்டு கிடக்கின்றன. மக்கள் எல்லோரும் தங்களுடைய வாழ்வாதாரங்களை, வேலை வாய்ப்புகளை இழந்து வீதியிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்பட தயாராக இல்லை.
நம்ம பேசலாம் மேம், நம்ம தொடர்ந்து பேசலாம் மேம்.
இல்ல உமேஷ், ஒரே ஒரு உமேஷ், ஒரே ஒரு அதாவது வில்சன் அவர்கள் சொன்னார்கள், ஆன்லைன் மாற்றியை வந்து அவர்கள் தடுப்பதற்கு தவறிவிட்டார்கள் திமுக ஆட்சியாளர்கள்னு சொன்னாங்க.
சொல்லுங்க மேம்.
அவங்க எப்படி இங்க தடுப்பாங்க? அவ்வாறு தடுத்திருந்தால் அவர்களால் எப்படி வந்து தேர்தல் பாண்டு மூலமா எலெக்ஷன் பாண்ட்ல ஒரு 550 கோடி வாங்கி இருக்க முடியும்? அதனால அவர்கள் எல்லாம் தடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஒண்ணு கேட்டீங்க, அவர்கள் டூர் சென்றது தான் உங்களுக்கு பிரச்சனையா கேட்டாங்க. பிரச்சனையா அது அல்ல. பிரச்சனைகள் தமிழகத்திலே மண்டி கிடந்த நேரத்திலே மக்களை பற்றி கவலைப்படாமல், மக்களுடைய கவலைகளை களையாமல், எதையுமே கண்டுகொள்ளாமல் அவர்கள் குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா சென்று விட்டார்களே, அதுதான் இப்போது கவலையாக ஆதங்கமாக இருக்கிறது.
ஓகே ஓகே மேம், நன்றி மேம். மகேஸ்வரி மேடம், திமுக இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியோ 3 வருஷத்தை வந்து நம்ம மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி எதையும் சொல்லாமல் நம்ம ஓட்டிட்டோம், இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது, இதையும் நம்ம ஓட்டிடலாம் அப்படிங்கிற நினைப்புல திமுக இருக்கா? ம்
நிச்சயமாக அவர்களுக்கு எந்த திட்டங்களையும் செய்கின்ற எண்ணமே கிடையாதுங்க.
ம்
மாறாக இன்னும் மக்களை எப்படியெல்லாம் வாட்டி வதைத்து ஆட்டி படைத்து அவர்களிடம் இருந்து இன்னும் சுரண்டி இவர்கள் பிழைத்துக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் இன்றைக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஓகே.
இப்ப வந்து உதயநிதி அவர்கள் வந்து வெளிநாடு டூர் சென்றதெல்லாம் நமக்கு வந்து எந்த வயிற்று எரிச்சலும் கிடையாது.
ம்
ஆனா அவர் வந்து முதலமைச்சராக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கணும், நல்லா ஓய்வெடுத்து விட்டு நல்லா புதிய உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு வந்து பதவி ஏற்கணும் அப்படின்னு அவர் திட்டமிட்டு இருக்கலாம்.
ம்
ஆனா இன்றைக்கு இதுல வந்து இன்னும் பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறதுங்க.
ம்
அதாவது அவர்களுக்கு வந்து லண்டன்ல பல்வேறு தொழில்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்
திமுக குடும்பத்திற்கு, முதல் குடும்பத்திற்கு, குறிப்பாக முதல்வர் அது மருமகனுக்கு சபரீசன் அவர்களுக்கு அங்க,
அப்ப தொழில் நிமித்தமாக தான் உதயநிதி வந்து லண்டன் போயிருக்காரு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, அதற்காகவும் சென்றிருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்
அப்படித்தான் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள்.
ஆ
சபரீசன் அவர்கள் அங்க வந்து ஒரு பிரைவேட் பேங்க், ஜார்ஜ் பேங்க் என்கின்ற ஒரு பேங்க் கூட நடத்தி கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் அங்கே சேர்த்து வைத்து அங்கிருந்து பல நாடுகளுக்கும் சென்று அதை முதலீடு செய்வதாகெல்லாம் சொல்லப்படுகிறது.
ஓகே. ம்
அதே போன்று இன்னொரு தகவலும் சொல்லப்படுகிறது. அதாவது இப்போது international drug mafia Jaffer Sadiq அவர்களுடைய விசாரணை வந்து ஒரு முக்கிய கட்டத்தை நெருங்கிவிட்டது.
ம்
அடுத்ததாக இந்த விசாரணையானது திமுக முதல் குடும்பத்தை நோக்கி நகர்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது.
ஓகே.
அதனால் நிச்சயமாக உதயநிதி அவர்களும் அந்த விசாரணை வளையத்திற்குள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ம்
ஆக இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக கூட அவர் வெளிநாடு சென்று அங்கே இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறார் என்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. இது தவறோ சரியோ அது நமக்கு தெரியாது.
ஓகே. ம்
ஆனால் நமக்குடைய கவலையெல்லாம், நம்முடைய கேள்வியெல்லாம், மக்கள் இங்கே தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காமல், மக்களை பற்றி கவலையே இல்லாமல் இன்றைக்கு குடும்பத்தோடு சென்று இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறீர்களே, இது எந்த வகையிலே நீதி?
ம் ம்
இதற்காகத்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்களா? அதாவது நீட்டை நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்திலே நீட்டை ஒழித்து விடுவோம் என்று சொன்னார்கள். அதிமுகவிற்கு வெட்கம், மானம், ரோஷம் எல்லாம் இருந்தான நிச்சயமா அவர்கள் நீட்டை ஒழித்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆக இவர்களால் 3.5 ஆண்டுகள் ஆகியும் செய்யவில்லை என்று சொன்னால் இவர்கள் எதை இதெல்லாம் சொன்னார்களோ அது இவர்களுக்கும் இல்லை என்பதாகத்தானே பொருள்.
ம்
அது மட்டுமல்ல, நாங்கள் ஒரே கையெழுத்திலே நீட்டை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு ஊர் ஊராக சென்று 1 கோடி கையெழுத்துக்களை பெற்று அது கூட இளைஞரணி மாநாடு என்கின்ற பெயரிலே இவர்கள் நடத்திய அந்த குடும்ப மாநாட்டிலே குஸ்கா மாநாட்டு குப்பையிலே கடாசி விட்டார்கள்.
ம்
ஆக அவ்வளவுதான் அதற்கு மரியாதை. இதற்கு பிறகும் கூட இப்போது மீண்டும் நாங்கள் இந்த தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருக்கிறார்கள், நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருக்கிறார்கள் நீட்டை ஒழிப்போம் என்று. ஆக இது எப்படிப்பட்ட 420 அரசியல், எப்படிப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் என்று பாருங்கள்.
ம் ம்
நீங்கள் கையிலே காதிலே இருப்பதையெல்லாம் அடகு வைத்து விட்டு நீங்கள் அந்த அடகு சீட்டோடு காத்திருங்கள், நான் வந்து நகைகளை மீட்டு தருவேன் என்று சொன்னார்களே, செய்திருக்கிறார்களா?
இன்றைக்கு மக்கள் கழுத்திலே காதிலே இருந்ததை எல்லாம் கொடுத்து விட்டு இன்றைக்கு மூலிகளாக உட்கார்ந்திருக்கிறார்கள், மூலையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் கண்ணீரை யார் துடைப்பது?
மேடம், இப்போ என்னன்னா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, இந்த 3 ஆண்டுகால ஆட்சி சாதனை ஆட்சி அப்படின்னு சொல்றாரு, யாரும் குறை சொல்ல முடியல அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா எங்க பார்த்தாலும் திமுக மீதான அந்த அதிருப்தி வந்து மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருக்கு. இந்த போக்கு வந்து எதை காட்டுது மேம்?
இது இந்த ஆட்சியாளர்களுடைய மக்கள் விரோத ஆட்சிக்கு எப்படிப்பட்ட மதிப்பு தருகிறார்கள் என்பது கூடிய விரைவிலே இந்த தேர்தல் முடிவிலே தெரிய இருக்கிறது. இந்த மக்கள் விரோத மனப்பான்மை என்பது மக்களிடம் ஒரு இந்த விடியல் ஆட்சியின் மீது ஒரு மிக பெரும் ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக 2026 இவர்கள் இந்த ஆட்சிக்கு எதிரான முடிவைத்தான் எடுப்பார்கள். மீண்டும் அம்மா ஆட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை மக்கள் உறுதியாக நமக்கு தருவார்கள்.
நன்றி, நன்றி மேம்.